Friends and children, வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Philosophy and Religionல சீக்கிய மதத்தினுடைய தொடர்ச்சி. முதல்லயே 3 வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து படித்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ அடுத்தது போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு இருக்கும். படிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம் தானே படிச்சுக்கிறதுக்கு. நமக்கு தோன்றிய Phylosophy என்ன ரிலீஜனில் அப்படி. சீக்கியத்தின் அடிப்படை இயல்புகள் என்னன்னு பார்ப்போம். சீக்கியம் ஒரு மதம்தான் நம்ம இந்தியாவில் தோன்றினது. அது ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையை தான் காட்டுச்சு. அந்த காலத்தில் இடைப்பட்ட இந்தியாவில் எப்படி மக்களெல்லாம் அவதிப்பட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மாற்று வழி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பட்ட மதம் இந்த சீக்கிய மதம். சீக்கியம் அதனுடைய அடிப்படை இயல்புகள் என்னன்னு பார்ப்போம். சீக்கியம் ஓர் ஒற்றை சமயம். ஓரிரு கொள்கை என்பது, அதாவது ஒரு கடவுளை ஏற்கின்ற கொள்கை ஆகும். கடவுளை இல்லைன்னு சொல்ல முடியாது, அதனால் ஒரு கடவுள் இருக்கிறார். அவ்வொரு கடவுளின் இருந்தே முழு படைப்பையும் தருவிப்பது ஆகும். சீக்கியம் ஒரு பெயரற்ற வடிவமற்ற கடவுளை பற்றி கூறுகிறது. அந்த ஒரு கடவுளின் படைப்பாக முழு மனிதனாக இருப்பதாக விளக்குகிறது. குரு கிரந்த சாஹிப்பின் தொடக்கமே சீக்கிய மூலமந்திரமான ஒன்று என்ற எண்ணில் தொடங்குகிறது. இது இக் இக் அல்லது எக் அப்படின்னு சொன்னால் ஹிந்தியில் கூட ஒன்றுன்னு அர்த்தம். இக் என கூறப்படுகிறது. இக் என்பதன் பொருள் ஒன்று. இது சீக்கியத்தின் இரு முக்கிய அடிப்படை கொள்கைகளை குறிக்கிறது. ஒன்று, கடவுள் ஒருவரே, முழு படைப்பையும் இறைவனின் எங்கும் நிறைந்த கொள்கைகளால் இணைக்கப்பட்டுள்ளது. கடவுளே அனைத்து படைப்புகளையும் இணைக்கின்ற ஒரு அடிநூலாக விளங்குகிறார். ஓரிரை கொள்கைகளை உடைய பிற சமயங்களிலிருந்து சீக்கியம் வேறுபடுகிறது. கடவுளின் ஒருமைத்தன்மையை மட்டும் வலியுறுத்துவதோடு சீக்கியம் திருப்தி அடையாது, அதன் சிறப்பாகும். வகைகளும் வேறுபாடுகளும் நிறைந்த முழு உலகத்தை கடவுள் என்ற ஒரே கோட்பாடு இணைக்கிறது. பன்முக பண்பு கொண்ட உலகை இக் என்ற கொள்கை விளக்க விடவில்லை.
ஒற்றை கொள்கையை உடைய சில சமயங்கள் கடவுள் ஒருமையை இவ்வுலகிற்கு மாறுபட்டும் எதிர்வுபடுத்தியும் விளக்குகின்றன. அச்சமயங்கள் கடவுள் இவ்வுலகில் இயலுலகிற்கு அப்பாற்பட்டவராக கூறப்படுகிறார். அதாவது இவ்வுலகிற்கு அப்பாற்பட்டவராக கூறப்படுகிறார். இப்போது கடவுள் பற்றிய கருத்தை உலகனின்றும் எதிர்படுத்துகிறது. கடவுள் ஒன்று என அவை கூறினாலும் உலகை பற்றிய எதிர்வு மனோபாவத்தை உருவாக்குகிறது. இதனால் கடவுள் உண்மை அதனின்றும் வேறுபட்டதாக உலக உண்மை என்றிரு உண்மைகளை அவர்கள் ஏற்கின்றனர். அதாவது ஒன்று கடவுள், மற்றொன்று உலக உண்மை, அப்படி ரெண்டை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இது கடவுள் உலகு என்ற இருமைக்கு வழிவகுக்கிறது. இது அவர்கள் கூறும் கடவுள் ஒருமைக்கு மாறாக இருக்கிறது. இவ்வகையில் கடவுள் ஒருமையையும் வேறுபட்ட உலகு உண்மையையும் ஏற்கின்ற ஓரிரை சமயங்களில் உலக மறுப்பு ஓரிரை கொள்கை சமயங்கள் என்பர். இதற்கு மாறுபாடாக சீக்கியம் ஒன்றுபட்ட ஓரிரை கொள்கையை முன்வைக்கிறது. சீக்கிய சமயங்களின் வரலாற்றில் காணப்படும் கடவுள் உலகு கடந்தது, உள்ளீடானது, நிர்குணம் சகுணம் அந்த மாதிரி, ஒன்று பல, படைப்போன் படைக்கப்பட்டது, செயல்பாடற்றது செயல்பாடு உடையது போன்ற எதிர்ப்புகளை ஏற்பதில்லை. சீக்கியத்தின் சிறப்பு இது போன்ற எதிர்ப்புகளை இணைத்து உடன்பாடான உலக வெறுப்பற்ற ஒரு சமயத்தை தோற்றுவிப்பதாகும். சீக்கியம் ஆன்மீகத்தை உலகியலுடன் கடந்த நிலையை கடவா நிலையுடன் கருத்து நிலையை பொருள் நிலையுடனும் நேர்முகமாக ஒன்றிணைக்கிறது. இதனை குரு அர்ஜுன் பின்வருமாறு கூறுகிறார். எங்கு நான் நோக்கிலும் அங்கு அவரின் இருப்பை மட்டும் காண்கிறேன். அவரே அனைத்து பொருள்களிலும் உள்ளீடாக இருக்கிறார். யாரோ கடவுளை சொல்றார். அவரே சூரியனின் கதிர்களாய் பரவுகிறார். அவரே மறைப்பொருள், அவரே வெளிப்படும் தோற்றங்கள்.
குணமுடையதாயும் குணமற்றதாயும் இரண்டு சொற்களாக சொல்லி இவை இணைந்து ஒரே உண்மையை உருவாக்குகின்றன. குரு கிரந்தம் பக்கம் 387. சீக்கியத்தின் ஒருமைத்தன்மையை வலியுறுத்தி சீக்கிய அறிஞர்களின் சீக்கியத்தை முழு வாழ்வு தத்துவம் என பெயரிடுகின்றனர். முழு வாழ்வு தத்துவம் என்பது உலக வாழ்வை புறக்கணிக்காது அணுகுவதும் மரபான சமயங்களின் வேறுபாடுகளை எதிரிணைகளை மறுப்பதும் ஆகும். இத்தத்துவம் துறவு தத்துவம் அல்ல. ஏனெனில் துறவு தத்துவம் என்பது உலக புறக்கணிப்பு கொண்ட ஒற்றை கொள்கையை உடையது. இவங்க துறவரத்தை இவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஓரிரை கொள்கை அப்படிங்கிறத மட்டும் ஏற்றுக்கொள்ளுகின்றன. எதற்கும் வாழ்வை நெறியாக்கும். சீக்கியம் மனிதனற்ற இயற்கையற்ற கடவுளை பற்றிய சமயம் அன்று. அது கடவுள், இயற்கை, மனிதன் இணைந்த சமயம். பஞ்சாபி மொழியில் சீக்கியத்தின் முழு வாழ்வு தத்துவம் மீரி பீரி என்ற சொற்களால் விளக்கப்படுகிறது. அப்படின்னா என்னன்னு பார்க்கலாமா? மீரி என்பது உலகத்தன்மையையும் பீரி என்பது ஆன்மீகத்தையும் இணைக்கின்ற ஒரு கோட்பாடாகும். பஞ்சாபில் இது என்ன சொல்கிறாங்க? மீரி பீரி ஆன்மீகத்தையும் இணைக்கின்ற ஒரு கோட்பாடாகும். சீக்கியத்தின் ஆன்மீகமானது மனிதனின் முழு முழு உலக வாழ்வில் ஊடுருவி அதனை மதிப்புடையதாக, அர்த்தமுடையதாக, நன்னெறியின் பார்ப்பட்டதாக ஆக்குகிறது. புனிதமும் உண்மையும் வாய்ந்த படைப்போனான கடவுளைப் போன்று படைப்பும் புனிதமும் உண்மையும் வாய்ந்தது. குருநானக் வாழ்வை ஒரு அழகிய தோட்டமாக, உயிருள்ள மரமாக, நற்செயல்கள் நிகழ்ந்த வெறும் அறச்சாலையாக கருதுகிறார். சீக்கியம் இவ்வுலகை புனிதமற்றதாகவோ குற்றமற்றதாகவோ கொள்வதில்லை. ஏனெனில் உலகம் இறைவனின் அற்புதமான படைப்பாகும். வாஹே குரு என்ற விழித்தலின் மூலம் சீக்கிய குருக்கள் கடவுளும் உலகும் இணைந்த அற்புத தத்துவத்தை வெளிப்படுத்துகின்றனர். வாஹே குரு என்பது இறைவனின் பெயரோ அல்லது உலகின் பெயரோ அன்று. மாறாக அது மனிதன் கடவுளின் அற்புத படைப்பான இவ்வுலகிலிருந்தும் இயற்கையிலிருந்தும் பெறுகின்ற அழகியல் அனுபவம், அற்புத உணர்வை குறிக்கின்றது. இப்பொருளிலேயே சீக்கிய குருக்கள் அடிக்கடி கடவுளை அழகாகவும் அற்புதமாகவும் காட்டுகின்றனர்.
தத்துவ மொழியில் ஒன்று பெற்ற ஓரிரு கொள்கை என்பது முழுமையான கருத்தியல் நெறியாகும். இது 19ஆம் நூற்றாண்டில் ஜெர்மன் தத்துவவாதியான ஹெக்கல் என்பவர் தோற்றுவிக்கப்பட்ட நெறியுடன் ஒப்பிடத்தக்கது. எல்லா படைப்புகளிலும் கருத்து அல்லது ஆன்மாவின் இருப்பை காண்கின்ற முழுமையான கருத்தியல் நெறியானது மரபான தத்துவ பிறவுகளில் உலக மரபு கருத்தியல் நெறியினின்றும் வேறுபட்டது. உலகு ஆன்மாவுடன் தொடர்பற்றது அன்று, அது ஆன்மாவின் மற்றொரு இருப்பு. உலகு ஆன்மாவை உள்ளீடாக கொண்டது. பொருளான ஆன்மாவின் பருப்பொருள் வடிவமே உலகமாகும். ஆன்மா அனைத்திலும் பரிவேயதாய் அனைத்தின் இயல்பாய் உள்ளது. ஆன்மாவிற்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்று உண்மையான கடவுள் ஒன்று மற்றதனின்றும் வேறுபட்டதாக அமைகின்ற சுவையான உலகை படைத்திருக்கிறார். கடவுளை பற்றி சொல்லுகிறார். இருளடையும் வேறுபட படைத்தாலும் அனைத்திலும் ஒரு மூலப்பொருள் உள்ளது, அதுவே அவர் என்று குரு கூறுகிறார். குரு கிரந்தம் 1 1058. சீக்கியத்தின் சில அடிப்படை கொள்கைகள். சீக்கியம் ஓரிரு கொள்கையை ஓரிரை கொள்கையை விளக்கி அதன் மைய கருத்தான கடவுள் உலகு தொடர்பை பற்றி கண்டது. அடுத்து சீக்கியத்தின் இன்னும் சில அடிப்படை கொள்கைகளை காண்போம். ஹுக்கம் அல்லது தெய்வீக ஆணை. ஹுக்கம் என்பது தெய்வீக ஆணையை குறிக்கிறது. ஹுக்கம் என்பது தெய்வ விருப்பம் அல்லது தெய்வீக ஆணை என்று பொருள்படும் சொல்லாகும். கடவுளின் இந்த ஆணை உலகை படைத்தும் காத்தும் வருகிறது. கடவுள் தன் விருப்பத்தினால் உலகை படைத்தார். கடவுள் தன் விருப்பத்தினால் அதை கட்டுப்படுத்துகிறார். எல்லா பொருள்களையும் தனது விருப்பத்தின் கீழ் அவர் வைத்துள்ளார். குரு கிரந்தம் 1243ஆம் பக்கத்தில். ஹுக்கம் என்பது படைப்பாளனையும் படைப்பையும் இணைக்கும் பிரிக்கவியலா இணைப்பாகும். ஹுக்கம் என்பது இறைச்சொல் என்றும் கடவுளின் பேரறினை குறிக்கிறது. இயற்கை பொருள்களான காற்று, நீர், தீ, பூமி என்பன இவற்றின் ஆணைக்கேற்ப இயங்குகின்றன. தெய்வீக ஆணை என்பது இங்கு இயற்கையின் ஒழுங்கு, அதன் சட்டத்திற்குட்பட்ட தன்மை, அந்த அமைவு என்பதை குறிக்கிறது. இது முழு நீதி கொண்ட தெய்வ தீர்ப்பு என குருக்களால் போற்றப்படுகிறது. ஹுக்கம் என்பது இயற்கை ஒழுங்குடன் சமூக வாழ்வியல் தெய்வ நீதியையும் குறிக்கிறது. தெய்வீக சமூக ஆணை என்பது மனிதன் சக மனிதர்களிடமும் அன்புடனும் சமூக நீதி குறித்த பிரக்ஞையுடனும் கடவுட் பக்தியுடனும் வாழ வேண்டும் என்று கூறுவதாகும். தெய்வீக ஆணைக்கேற்ப மனிதன் வாழ வேண்டும் என்று சீக்கிய குருக்கள் கூறுகின்றனர்.
சீக்கியத்தின் அடிப்படை கோட்பாடு என்பது இதுதான். கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை, ஓர் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருக்கு உருவமோ பெயரோ இல்லை என்பது சீக்கியர்களின் தத்துவங்களில் மிகச்சிறந்தது. ஹுக்கம் என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். ஹுக்கம் என்ற கொள்கை ஒழுங்கு, காரண காரியம், உலக ஒழுங்கு என்பவற்றை குறிக்கின்ற மேற்கத்திய கொள்கையான லாக்கோஸ் என்பதுடன் இணைந்து நோக்கத்தக்கது. ஹௌமாய் அல்லது மனிதனின் தன்னலம். ஹௌமாய் அல்லது மனிதனின் தன்னலம். ஹௌமாய் என்பது சீக்கியத்தின் உயிர்நாடியான கொள்கைகளுள் ஒன்று. இது தனி மனிதனின் சுயமையத்தை குறிப்பது. இது நான் என்ற தன்மை, தனி மனிதத்துவம், சுயநலம், மனிதனின் தன்முனைப்பு என்பவற்றையும் குறிக்கிறது. தனி மனிதத்துவம் என்பது சீக்கியர்களுக்கு விளக்கப்படவில்லை. எனினும் தனி மனிதத்துவம் என்பது மனித வாழ்வில் சமுதாய வரலாற்று பூர்வமாக, அறநெறி பூர்வமாக பெரிய நோயாகிவிட்டது. ஹௌமா என்பது சொத்து, அந்தஸ்து, அதிகாரம் என்பவற்றில் மனிதனுக்குள்ள பற்றாகும். சமூக நீதி நோக்கத்தில் ஹௌமா என்பது ஆழ்ந்த பொருளுடையது. சர்வாதிகார அரசு என்பது அதிகார அடிப்படையிலான ஹௌமாய். சாதியம் மற்றும் சடங்கியம் ஹௌமாயின் பிற வடிவங்கள். சீக்கியம் ஹௌமாயின் அடிப்படை வேரை அழித்தலையும் மனித மனத்தை மறுக்கட்டுமானம் செய்வதையும் முன்வைக்கிறது. ஹௌமாயை கரைத்தல் என்பது இவ்வுலக வாழ்விலேயே விடுதலை பெறுவதாகும். எனவே ஜீவன் முக்தி எவ்வாறு ஹௌமாயை வேருடன் அழிப்பது என்பதற்கு சீக்கியம் மூன்று வழிவகைகளை கூறுகின்றது. ஒன்று, கடவுளிடம் பக்தி செய்தல். மனத்தில் இறைவனின் பெயரை நிரப்புவதன் மூலம் ஹௌமாய் அழிக்கப்படும். நல்லோர் அல்லது புனிதமானோரிடம் தொடர்பு கொள்ளல், நல்லோர் கூட்டுறவில் தனி மனிதத்துவத்தை அழித்தல், மனிதனின் சமூக இயல்பு இங்கு வரவேற்கப்படுகிறது. ஹௌமாயை அழிப்பதினால் மனிதன் தன்னுடைய பூர்வீக கூட்டு வாழ்வு நிலைமையை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுகிறார். இதில் ஒரு நாலடியார் செயல் எனக்கு ஞாபகம் வருது. நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணைந்து இருப்பதும் நன்றே. அது ஒரு நாலடியார் செய்யுள். இது சீக்கியம் வரத்துக்கெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னையே நம் தமிழ் நூல்களில் இருக்குது. ஓகே, தெரிந்து கொள்ளுங்கள்.
நல்லோர்னு வந்ததுனால அதை நானே கூறுறேன். சமூக செயல். சமூக செயல் என்பது அதன் மிதமான வடிவத்தில் சமூக சேவையை குறிப்பதாகும். இதன் தீவிர வடிவம் தெய்வீக நீதிக்கான போராட்டமாகும். சமூக செயல்பாட்டால் மனிதன் தன்னுடைய தனிமனித வாதத்தை இழக்கிறான், தன்னை சமூகத்துடன் இணைக்கிறான். ஓகேவா? நாம் அல்லது பெயர். நாமன்னா ஹிந்தியில் பேர் தானே, நாம மார்க்கம் அப்படின்னு தமிழை கூட சொல்லுவோம். நாம மார்க்கம் என்று சீக்கியம் அடிக்கடி குறிப்பிடப்பெறுகின்றது. நாம் என்பது பெயர் என்பதை குறிக்கிறது. இது அறிய முடியாத கடவுட்கருத்தில் அறியப்படும் வடிவமாகும். பெயர் என்பது படைக்கப்பட்ட பெயர்களும் வடிவங்களும் உடைய அனுபவ உலகமாகும். இவ்வுலகின் மூலம் நாம் இறைவனின் பெயரை உணர்கிறோம். பக்தனின் நோக்கில் பெயர் என்பது பெயரற்ற கடவுளின் பெயராகும். சீக்கியம் நாமஸ்மரன் எனப்படும் இறைவனின் பெயரை இடையறாது நினைத்தலை வலியுறுத்துகிறது. நாமஸ்மரன் கர்ணா அப்படிங்கிறது ஹிந்தியில் கூட வரும். கடவுள் பெயரற்றவராக இருக்கும்போது நாமஸ்மரன் என்பது இங்கு பக்தியின் தூய வடிவை நோக்கிய அன்பை சுட்டுகிறது. தனிப்பட்டதொரு கடவுளையோ கடவுள் வடிவையோ இது சுட்டவில்லை. தனிப்பட்ட கடவுள் இல்லை. மீரி பீரி. சீக்கியம் ஒரு மீரி பீரி கொள்கையாகும். மீரி பீரி என்பது கால ஓட்டத்திலான பௌதீக பருப்பொருட்களான உலக வாழ்க்கையை குறிக்கிறது. பீரி என்பது ஆன்மீக புலன்கடந்த உலகிற்கு அப்பாற்பட்ட அப்பாலையும் குறிக்கிறது. சீக்கியம் வாழ்வின் மேற்கூறிய இரு பகுதிகளையும் இணைக்கிறது. மரபான சமயங்களிலும் தத்துவங்களாலும் போற்றப்படுகின்றது. இருமையை சீக்கியம் விமர்சிக்கின்றது. மரபான சமயங்களில் உள்ள துறவற நடைமுறைகளையும் அனுபூதி கொள்கைகளையும் கண்டிக்கிறது. இவை மனிதனை வாழ்வின் இயல்பான பிரச்சனைகளிலிருந்து விலக்கி விடுகின்றன. எனவே சீக்கியம் மீரி வீரி கொள்கையை முழு வாழ்வு தத்துவமாக முன்கொள்கிறது. இந்த மீரி பீருங்கிறது என்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சந்த் சிப்பாஹி. சந்த் சிப்பாஹி சீக்கியத்தின் இலட்சிய மனிதன் ஆவான். மீரி வீரி கொள்கையை தன்னில் சுமக்கும் மனிதன் சந்த் சிப்பாஹி ஆவான். நடைமுறைப்படுத்தும், அதாவது ஒரு துறவியைப் போல சந்த் சிப்பாஹி பிளாட்டோவின் தத்துவ அரசன் என்று கூறப்படுகிறது. இது மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய ஒரு தன்மையை தன்னகத்தை கொண்டு இதனுடைய கொள்கைகளை மதிப்பிட்டிருக்கின்றனர். இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் இருந்த பல்வேறு சமயங்களையும் இணைத்து ஒரு புதிய சமயத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள், சீக்கிய சமயம். இதுவரை படிங்க, மீதி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.